வணக்கம் நண்பர்களே. TET தேர்ச்சி பெற்ற நாற்பதிலிருந்து நாற்பத்தஞ்சு வயதுள்ள தேர்வர்களின் நிலைமை என்ன? இது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க. உண்மையிலே இந்த இது வந்து ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. எத்தனை பேர் தெரியுங்களா? நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயது உள்ள எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? அந்த எண்பத்தி நாலாயிரத்து எண்பத்தி நாலாயிரம் பாஸ் பண்ணவங்க தான் மினிமம் இதில் ஒரு கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா? என்னுடைய நண்பர்கள்லாம் பல பேர் நாற்பதை தாண்டிட்டாங்க. நாற்பத்தைந்து வயது வரைக்கும் தளர்வுகள் ஒரு சில பிரிவுகளுக்கு தான் இருக்குது. ஒரு சில பிரிவினருக்கு நாற்பது வயது கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் பண்ணவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? இதையே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்பயும் ப்ரைவேட் ஜாப்பில் தான் பல பேர் இருக்காங்க. அந்த எண்பத்தி நாலாயிரம் பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் தான் மற்ற தேர்வுகள் எழுதி டிஎன்பிஎஸ்சியில் எழுதி இல்லை லேப் அசிஸ்டண்ட்டு இந்த மாதிரி மற்ற வேலைக்கும் போயிருக்காங்க. பிஜிடிஆர்பிலையும் அடித்து போயிருக்காங்க. மீதி ம மீதி தேர்வர்களுடைய நிலைமை என்ன? அரசாங்கம் கொஞ்சம் மிக சீக்கிரமாக முடிவெடுத்து ஒரு விளக்கம் கொடுத்தா கண்டிப்பாக இவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு இது வரைக்கும் ஒரு முடிவும் தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த TET தேர்வு வாழ்நாள் ஃபுல்லாக அது செல்லுபடியாகுமா ஆகாதுன்னு அதுவும் ஒரு பர்டிகுலர் இயருக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு இது வரைக்கும் ஒன்றும் ஒரு நியூஸையும் காணோம், சரிங்களா? டிஆர்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் ப்ராசஸில் இருக்குது அந்த மாதிரி தான் தகவல் வருதுன்னு வருது. ஆனால் ஒரு சில நேரத்தில் அட்டன் பண்ணுறது கூட கூட கிடையாது, யாருமே இருக்கிறதில்ல. அதுக்குள்ளே நம்ம ஃபோன் கால் அடிச்சுட்டே தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் நிலமை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முதல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயது இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா பரவாயில்ல. ஏன்னா திடீர்னு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலர் நாற்பத்தேழு வயசு கூட இருக்காங்க, அதுக்கு மேலேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாற்பது வயசில் எக்ஸாம் எழுதுனாங்க, இப்போ அவங்களுக்கு வயசு நாற்பத்தேழு வயசு ஆயிடுச்சு. இவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? இவங்க இது முன்னாடியே சொல்லியிருந்தால் பரவாயில்ல. இவங்க இதை நம்பி டெட்டுக்கு எவ்வளோ கடின உழைப்பு இவங்களுடைய உழைப்பு கொடுத்து படிச்சிருப்பாங்க. தொண்ணூறு மார்க்கு, நூறு மார்க்கு, எயிட்டி டூலேருந்து நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து கூட எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க வயது இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு. சரி, உண்மையிலே ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்திங்க. என்னை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு எனக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே இதை ஏற்றுக்கொள்வாங்கன்னு தான் நினைக்கிறேன். நாற்பத்தி டு நாற்பத்தஞ்சு வயது உள்ளவர்களுக்கு முதல்ல பணி நியமனம். அவங்க என்ன தான் மார்க் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, ஏஜுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுத்து முதல்ல இந்த நாற்பது டு நாற்பத்தஞ்சு இருக்கிறவங்களுக்கு பேப்பர் ஒன்லையும் பேப்பர் டூலையும் இருக்கிற வேக்கன்சி உங்களுக்கு போட்டாங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு கவர்மெண்ட்டும் அந்த மாதிரி அறிவிக்கணும். அப்படியே அறிவித்தாலும் மற்ற TET one, paper one, paper two pass பண்ணவங்க போராடுவாங்க போராடாமல் இருப்பாங்களான்னு நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா அவங்களுக்கும் வேலை வேணும். ஏன்னா அவங்களுக்கும் இதை நம்பி தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க பல பேர்.
ஈவன் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் பல பேர் போரா போராட்ட காலத்தில் அவங்க தான் முன்னின்று நடத்துகிறாங்க. ஒவ்வொரு மாவட்ட தலைநகர்லேயும் கலெக்டரை பார்க்குறது, அதே மாதிரி சிஓவை பார்க்குறது, மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், C M cell, T R B director, secretary, இது மாதிரி எல்லாத்தையும் போய் பார்க்குறவங்க மேக்ஸிமம் இவங்க தான் எல்லா இவங்களாக தான் இருக்காங்க. ஸோ என்ன தான் பண்ணுறதுன்னு ஒரு வேகமாக ஒரு ஒரு தெளிவான தகவல் கவர்மெண்ட்லேருந்து வந்தால் பரவாயில்ல. அதே மாதிரி செல்லுபடியாகுமா செல்லுபடியாகாதா, வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகுமா செல்லுபடியாகாதா? தூங்குனா பல பேருக்கு தூக்கம் கூட வரமாட்டுதுங்க, நிம்மதியாக தூங்க கூட முடியல அவங்களால. என்ன தான் முடிவு? கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருவி கருத்தை தெரிவிங்க. அந்த கருத்துக்களுக்கு மற்ற நண்பர்களும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தா தான் இது இந்த இது வந்து கொஞ்சம் தெரிய வரும், உங்களுடைய கருத்துக்களெல்லாம் தெரிய வரும். இல்லைன்னா நம்ம என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு யாருக்கு தெரியாமலேயே போயிருங்க. இப்போ எலெக்ஷன் வர டைம் ஏதாவது அறிவிப்பு வெளியிட்டாங்கன்னா இந்த ஜனவரி டிசம்பர் மீதி இருக்கிற நாள் ஜனவரி பிப்ரவரி இதுக்குள்ளே ஏதாவது ஒரு முடிவு தெரிஞ்சால் தான். அப்புறம் அடுத்த எலெக்ஷன் வந்துச்சுன்னா அஞ்சு வருஷத்துக்கு பழைய வரைக்கும் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேங்க. அஞ்சு வருடம் அப்படியே போயிடும். அப்புறம் கடையே அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழில் தான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்கே வரும். அது வரைக்கும் வர இதை பற்றி பேசுகிறதுக்கு வாய்ப்பு மிக கம்மி. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் ரொம்ப சீரழிஞ்சு போய் கிடக்கு. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ஏற்கனவே கடன் வாங்கியாச்சு. இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கோடி வட்டி மட்டும் கொடுத்துட்ருக்காங்க தமிழ்நாடு கவ கவர்மெண்ட் வாங்கின கடனுக்கு நாற்பதாயிரம் கோடி வட்டி மட்டும் கொடுத்துட்ருக்க வேண்டியிருக்கு. சரிங்களா? திடீர்னு ஒரு அறிவிப்பு கூட செஞ்சு ஏற்கனவே எக்ஸஸாக இருக்காங்க, ஒரே ஒரு ஜீவோவை போட்டு நாங்கள் வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் மாணவர் விகிதாச்சாரத்தையும் உயர்த்துறோம், இப்போ முப்பது இருக்குன்னா அடுத்து நாற்பது ஆக்குறோம் ஐம்பது ஆக்குறோம்னா அப்படியே வேக்கன்சி இல்லாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் நம்மெல்லாம் நம்புவோம். ஏன்னா ஜீவோ எப்படி வேணால் வரலாம். திடீர்னு எலெக்ஷன் வரதால் திடீர்னு நாளைக்கே ஒரு ஜீவோ பாஸ் பண்ணி இப்போ இருக்கிற நடைமுறைகளெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அது அந்த மாதிரி ஒரு ஜீவோ போட்டு இவங்களுக்கு TET தேர்ச்சி பெற்ற இந்த நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயதுள்ள தேர்வர்களுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுக்கணும்னு எல்லோரும் நம்ம கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்து அவங்களுக்கு முதல்ல வேலை வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் மீதி இருக்கிறவங்க வேலைக்கு போனால் பரவாயில்ல. ஆனால் போஸ்டிங் வந்து ரொம்ப டிலே ஆகுது. இப்போ பரை paper one paper two pass பண்ணவங்களுக்கு கடந்த ஏழு வருடங்களாக வேலை வாய்ப்பே இல்லை. பார்த்தீங்கன்னா டிஆர்பி பிஜிடிஆர்பி மட்டும்தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அதுவும் சொற்பமான எண்ணிக்கையில் தாங்க வேக்கன்சி வருது. இப்போ கடந்த ஏழு வருடங்களை நம்ம கணக்கு எடுத்துட்டோம்னா ஒரு ஐயாயிரம் ஜாப்புக்கு உள்ளே தான் டோட்டலாகவே டீச்சிங்கில் வந்து போட்டிருக்காங்க. ஏழு வருஷத்தில் வெறும் ஐயாயிரம். ஆனால் மூணு லட்சத்து ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளில் வேலை பார்க்குறாங்கன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. மூணு லட்சத்தி ரெண்டாயிரம் பேர். இன்னும் வேலை இல்லாமல் வெளியில் இருக்கிறவங்க பிஎட்டு டிடிஎடு படிச்சுட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்காங்கன்னா ஏழு லட்சம் பேர் இந்த போட்டித் தேர்வு டெட்டு டிஆர்பி எல்லாம் எழுதுகிறாங்க. டெட்டு ஒரு ஏழு ஏழு லட்சம் பேர் எழுதுகிறாங்க. பிஜிடிஆர்பி ஒரு ரெண்டு லட்சம் பேர் எழுதுகிறாங்க. மேக்ஸிமம் பிஜிடிஆர்பி படி படித்தவங்க பிஜிடிஆர்பி எழுதுகிறவங்க டெட்டு எழுதுவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு அரௌண்டாக ஒரு ஏழு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் பேர் வெளியில் இருக்கிறாங்க வேலை கிடைக்காம. மூணு லட்சம் பேர் தான் வேலையில் இருக்கிறாங்க. இது போக ஒரு சிலர் படிச்சுட்டு வேறு வேலையில் வேறு வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க. அப்படி அவங்கள கழித்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் கழித்தாலும் கண்டிப்பாக ஒரு ஏழு ஏழு லட்சம் பேர் இருக்கிறாங்க. தயவுசெய்து கவர்மெண்ட் வந்து ஒரு முக்கிய முடிவு, நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயதுள்ள தேர்வர்களின் நிலைமை என்ன? ஏன்னா அவங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு வயது முடிஞ்சிருச்சுன்னா அவங்க படித்த படிப்பெல்லாம் வீணாக போயிடும். அதை நம்ம கருத்தில் கொள் கொண்டே ஆக வேண்டும். நீங்கள்லாம் ஏற்றுக்கிறவங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது வயசு வரைக்கும் கவர்மெண்ட் வேலை பார்க்கலாம். நாற்பத்தஞ்சு வயசு முடிஞ்சிருச்சுன்னா அவருடைய வாய்ப்பு மறுக்கப்படுது. அப்படியே இருந்தாலும் இவங்களுக்கு வேறு ஏதாவது துறைகள்லையாவது வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். கவர்மெண்ட் அந்த மாதிரி கொள்கை முடிவு எடுத்தால் நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேலே நாங்கள் வந்து போஸ்டிங் போட மாட்டோம்னா அவங்களுக்கு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது வேலைவாய்ப்புகள் டிஎன்பிஎஸ்சி இல்லை மற்ற வேலைவாய்ப்புகளை எதையாவது முன்னுரிமை இவங்களுக்கு கண்டிப்பாக வழங்க வேண்டும். TET pass பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை எனது கருத்து. நீங்களும் ஏற்றுக்கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.